மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு வட்டம் ராதாநல்லூர் விருதாங்கநல்லூர் கிராமத்தில் நமது வாராகி பிரத்யங்கரா பீடம் அமைந்திருக்கிறது. இந்த பீடத்திலே மகா வாராகி தேவி பிரத்யங்கரா அம்பிகையிலும் மற்றும் பாலா திரிபுர சுந்தரி, குபேரர், கால பைரவர் இவர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பீடத்திலே சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்பு உக்கிர தெய்வங்கள் இந்த இடத்தில் பூஜை செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலங்களிலே இதற்காக சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருந்திருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் அந்த பூஜை முறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நான் சென்னையில் இருந்த எனக்கு அம்பாள் இரண்டு முறை கனவில் வந்து இந்த இடத்தில் உக்கிர தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் பேரில் முதலில் இந்த இடத்தில் மகா வாராகி பிரதிஷ்டை செய்தேன். அடுத்த சில தினங்களில் ஸ்ரீ தேவி பிரத்யங்கரா அம்பிகையும் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்று எனக்கு உத்தரவு வந்தது. அதன் பெயரில் மகா வாராகி தேவி பிரத்யங்கரா அம்பிகையில் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயம் அமைத்து ஐந்து வருடங்கள் ஆனாலும் ஆனால் முன்னூறு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த இடத்தில் தெய்வ சக்திகள், உக்கிர தீபங்கள், தெய்வங்கள் இங்கே ஆட்சி செய்து கொண்டு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த இடத்தில் இரண்டு உக்கிர தெய்வங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு உக்கிர தெய்வங்கள் ஒரே இடத்தில் இருப்பது மிகவும் ஒரு சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய ஒரு பேராற்றல் உள்ள இடம். அந்த இடத்திலே மகா வாராகி அம்பிகைக்கு பஞ்சமியிலே பஞ்சமி மகாயாகம் நடைபெறும். இந்த பஞ்சமி மகாயாகத்தில் கிழங்கு வகைகளை வைத்து மக்கள் அவர் அவர்கள் கோரிக்கைகளை வெற்றிலையில் எழுதி அத்துடன் நாங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் கிழங்குகள் கொடுப்போம். இந்த கிழங்குகளை யாகத்தில் அந்த கோரிக்கையுடன் சேர்த்து சமர்ப்பணம் செய்வார்கள்.
அதே போல் அமாவாசை அன்று ஸ்ரீ தேவி பிரத்யங்கரா அம்பிகைக்கு நிகும்பலா யாகம் என்று சொல்லக்கூடிய மிளகாய் வற்றல் யாகம் நடைபெறும். இந்த மிளகாய் வற்றல் யாகத்திலே சுமார் இருபத்தைந்து கிலோ முதல் ஐம்பது கிலோ வரை மிளகாய் வற்றல் இந்த யாகத்திலே சமர்ப்பணம் செய்வோம். எப்படி என்றால், பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை வெற்றிலையில் எழுதி எடுத்து பாக்கு வைத்து பட்டியாக கட்டி அதை எடுத்து வரும்போது அத்துடன் மிளகாய் அவங்களுக்கு கொடுத்து அந்த மிளகாயும் அவர்களுடைய கோரிக்கைகளும் யாகத்தில் சமர்ப்பணம் செய்வோம். யாகத்தில் அவர்களே போடுவார்கள். இந்த பீடத்திலே நடைபெறுகிற பூஜைகள் எந்த ஜாதி மத பேதம் இல்லாமல், மொழி பேதம் இல்லாமல் எல்லோருக்கும் சமமாக ஒரே மாதிரியாக எப்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த இடம். இந்த இடத்துல நம்ம ஏன் வந்து பக்தர்களே யாகத்துல போடுறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அவங்க கோரிக்கைகளை வெற்றிலையில் எழுதும்போது வெற்றிலை வந்து மகாலட்சுமி அம்சம் உடையது. இந்த மகாலட்சுமி அம்சம் உடைய ஒரு வெற்றிலையில் நம் அந்த கோரிக்கைகளை எழுதி மகாலட்சுமி மூலியமாக அக்னி பகவான் மூலமாக பிரபஞ்சத்தில் உள்ள ஸ்ரீ தேவி பிரத்யங்கரா அம்பிகைக்கும் மகா வாரிகா வாராகி அம்பிகைக்கும் இந்த கோரிக்கையை சமர்ப்பணம் செய்வதாக இதன் விஞ்ஞான உண்மை, மெய்ஞான உண்மை. அவர்கள் கையால் அந்த கோரிக்கைகளை எழுதி அதை யாகத்தில் சமர்ப்பணம் போடும்போது அவர்களுடைய எண்ண அலைகளும் அந்த நாம் அந்த நேரத்தில் சொல்லும் மூல மந்திரமும் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சத்தில் தெய்வ சக்தியுடன் இணைந்து அவர்கள் கோரிக்கைகள் உடனடியாக இதற்கு பலன் அளித்து கொண்டிருப்பதற்கு காரணம் இதுதான் ஒரு முக்கிய காரணம். அந்த வகையிலே மகாவாராகி தேவி பிரத்யங்கிராம்பிகைக்கு சிறப்பான யாகங்கள் மிக எளிய முறையில் பக்தர்கள் எல்லோருக்கும் பலன் கிடைக்கும் வகையில் அமையப்பெற்று நடைபெற்று கொண்டு வருகிறது. அத்துடன் உக்கிர தெய்வங்கள் என்ற பேரில் மகா வாராகி இருப்பதனால் அந்த அம்பாளை வந்து எளிமையா நம்ம போய் அந்த அம்பாள்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும் அப்படி என்பதற்காக பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் இங்க பிரதிஷ்டை பண்ணிருக்கு. பாலா திரிபுர சுந்தரி சித்தர்களுக்கு எல்லாம் தலைவியானவர். அனைத்து சித்தர்களும் பாலாவை வழிபட்டு தான் சித்த நிலையை அடைவார்கள். அந்த வகையில பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டு நாம் வாராகி பிரத்யங்கிரா அம்பிகையை வழிபடும் பொழுது எளிமையாக அந்த தெய்வங்களின் அருளாசி நமக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த பீடத்திலே சில பரிகாரங்கள், பரிகாரங்கள் என்றால் பரிகார தீபங்கள் இங்கே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒருவருக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றால் ஐந்து வாரம் அல்லது ஏழு வாரம் அல்லது ஒன்பது வாரம் அல்லது ஐந்து பஞ்சமி அமாவாசை, ஏழு பஞ்சமி அமாவாசை, ஒன்பது பஞ்சமி அமாவாசை என்ற வகையிலே அரிசி இலை போட்டு, தலைவாழை இலை போட்டு, அதில் பச்சரிசி போட்டு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உடனடியாக பலன் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது.
சென்னையிலேருந்து வரோம் நாங்கள். எங்கள் ஃப்ரெண்டு ரெண்டு வருஷமாக வந்துங்கிறாங்க அங்கே. எனக்கு சொல்லி இந்த மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த அம்மான்னு சொல்லிட்டு சொல்லி எனக்கு கூட்டின்னு வந்து வராங்க. நினச்சதான் நிறைவேறுன்னு சொல்லிட்டு நானும் அதை நம்பி நான் வந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் வரப்போ இந்த உள்ளே போகிறப்ப வைப்ரேஷன் நல்லா ஒரு மன அமைதி, ஒரு மனசு ரொம்ப தெம்பாக இருக்குது. இந்த அம்மனை பார்த்ததும் மீண்டும் மீண்டும் வரணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். இது எல்லா வேண்டுதலும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்க.
varahi என்பவள் மிக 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 பழமையானவள். பழமை என்றால் தேவயுகத்தில் விநாயகர், முருகன் இவங்கெல்லாம் தோன்றுவதற்கு முன்னாலே மகா வாராகி அம்பிகை தோன்றிவிட்டாள். அப்போ அவளுடைய சக்தி எந்த அளவுக்கு அளப்பெரிய அளவில் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி ஒரு வெற்றி தாய். வாழ்க்கையில் தோல்வி என்ற நிலை யாருக்கு வந்தாலும் உடனடியாக வாராகியை நாம் சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதி என்றால் அம்மாவிடம் நமது உடல் பொரு ஆவி அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டு இந்த பொறுப்பை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், எனக்கு வெற்றியை வாங்கி கொடு என்று சரணாகதி அடைந்தால் உடனடியாக வெற்றி நிச்சயம். இது அம்மாவிடம் போய் நமக்கு தேவையானதை கேட்கிறோம். அப்படி கேட்கும் பொழுது அம்மா கொடுத்தவுடன் அம்மாவுக்கு என்ன தேவையோ அந்த இடத்தில் என்ன இல்லையோ அதை நாம் மனதார செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது வெற்றி மிகப்பெரிய அளவிலே இருக்கும். அதோட வாராகி அம்மா வந்து வாக்கு சித்தி, அதாவது வழக்கறிஞர்கள், வக்கீல்கள் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலதிபர்கள் தொழிலதிபர்கள் அப்படின்னா ஒரு பெரிய தொழிலை செய்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்ப்பு வரும். இந்த எதிர்ப்பு நிலையில் மற்றவர்களுடைய எதிர்ப்பு, மற்றவர்களால் ஏற்படும் பிரச்சனை, ஒருவருடைய வளர்ச்சியில் மற்றவர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி வரும்போது தொழில் வளர்ச்சி பாதிக்கும். அந்த நேரத்தில் வாராகியை நாம் சரணாகதி அடைந்தால் உடனடியாக மிகப்பெரிய வெற்றியை நமக்கு எடுத்து கொடுப்பாள். அதே அதே மாதிரி பிரத்யங்கரா அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை தோஷம், கர்ம வினைகள் இதெல்லாம் இருந்தா அந்த குடும்பம் எவ்வளவு தூரம் போனாலும் முன்னேற்றம் என்பது இருக்காது. அந்த முன்னேற்றத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் அமாவாசை யாகத்தில் மிளகாயில் கோரிக்கைகளை எழுதி போடும்போது கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். நம்மிடம் உள்ள ஏவல், பில்லி, சூன்யம், துர்க்கிரகம், துர்தோஷம் இந்த மாரி விஷயங்கள், நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் முற்றிலுமாக அழிக்கப்படும். அதாவது
சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ரெண்டு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன் அந்த வாராகி அம்மாவை பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு மன நிம்மதி. என் பையன் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டான். அதில் அதில் அம்மா கிட்ட வந்து வேண்டி குணமாகி நல்லா இப்போ ஏந்து நடக்கிறான். என் பிள்ள எக்ஸாம் எழுதியிருக்கிறான். அந்த அம்மாவை நினச்சி தான் வந்திருக்கோம்.
அதே போல் பாலா திரிபுர சுந்தரி அம்மா வந்து ரொம்ப குழந்தையான வயசு. அந்த குழந்தைய நம் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது பொருளாதார செழிப்பு, மக்கள் ஜனவசியம், தனவசியம், தானிய வசியம் அனைத்தும் ஏற்படும்.
நம்ம வாராகியோட ஒரு முக்கிய சிறப்பு அப்படின்னு பார்க்குறப்போ, வழக்குகள் எதுவான நியாயமான வழக்குகள் எதுவாவது தீராத வழக்கு இருந்தால் நம்ம பீடத்தில் வந்து, அதாவது ராதாநல்லூரில் அமைஞ்சிருக்கிற பீடத்தில் இங்கே வந்து நம்ம அந்த கோரிக்கை வைக்கிறப்ப அந்த வழக்குகள் வந்து எளிமையாக அவங்க அந்த வழக்குலேருந்து நிவர்த்தியாகி நல்ல முறையில் வராங்க. திருமண தடைகள், ரொம்ப வருஷமாக திருமணம் ஆகலை, பையனுக்கு திருமணம் ஆகலை, பொண்ணுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் நிறையா பேர் இங்கே வந்து நிறையா பலன் அடைஞ்சிட்டு போயிருக்காங்க. வம்ச விருத்தின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இங்கே வந்து நிறையா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு, அதாவது இங்கே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் உண்டாகி குழந்தை பிறந்து இங்கேயே அவங்களுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்தி பேரெல்லாம் வச்சுட்டு போகிற ஃபங்க்ஷன்லாம் இங்கேயே பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன். நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுது அவங்களுக்கு. அதனால திருப்பியும் அந்த பிரார்த்தனை முடிஞ்ச உடனே வந்துட்டு அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு நான் முடிவு பண்ணேனோ அதை வந்து நான் செஞ்சுட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
போல் ஒவ்வொரு விஷயமும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலே வாராகி பிரத்யங்கிரா பீடம் அமையப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பக்தர்கள் வந்து அடுத்த முறை வரும்போது அவர்கள் வெற்றியை தான் இந்த இடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர அவர்களுக்கு எந்த காலும் பின்னடைவு ஏற்படாது என்பதை தெளிவாக இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.